கெளதம் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சகுந்தலாவை மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி மண்டபத்தில் வந்து கௌதம் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாப்புல செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சகுந்தலா கிட்ட வந்து அபிஷேக்கை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க லக்ஷ்மிகாந்த். இங்கே பாரு சகுந்தலா, கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு. இதெல்லாம் ஒரு விஷயம்னு என்கிட்ட கேட்கணுமாண்ணே, இந்தாங்க என் கார்டை எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு வந்து என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா இந்த கார்டுலெல்லாம் பத்தாது, பணம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னோடனே, எவ்வளோ என்ன தேவைப்படுதுன்னொன்னே ஐம்பது லட்சம் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே தூக்கி வாரி போடுது சகுந்தலாக்கு. அவ்வளோ பணம் எதுக்குண்ணே அப்படின்னே, எனக்கு எதுக்கு, நானாக கேட்க போகிறேன், உன் பையனுக்கு வந்து வேணுமா அப்படின்னு கேட்டோன்னே, அபிஷேக் உனக்கு அவ்வளோ காசு வந்து எதுக்கு தேவைப்படுது, முதல்ல காரணத்தை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு தான் நான் சொன்னேன் அம்மா கிட்டலாம் கேட்க வேணாம், நானே வந்து என் காசை வந்து தேடி எப்படியோ புரட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இருடா அம்மா வாங்கி தருவா அப்படின்னு சொன்னோன்னே, அவ்வளோ காசு உங்ககிட்ட எதுனா நீ கௌதம் கிட்ட கேளு, நீ கேட்டால் மாட்டேன்னு நான் சொல்லுவான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கௌதம் கிட்ட வந்து சரி போய் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே இப்போ எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை, அவன்லாம் காசு தரமாட்டான் அம்மா கேட்டா அப்படின்னு. இங்கே பாரு, உன் அம்மா கேட்டால் அவன் வந்து எப்படி தரணும், அவன்கிட்ட எப்படி பேசினா காசு வரும், எல்லா விஷயமும் உன் அம்மாவுக்கு தெரியும், உன் அம்மா நினச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும், கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அபிஷேக் வந்து வெளில போயிடுறாங்க. வெளில போயிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க காசு வரதுக்காக. கரெக்டாக கௌதம் வந்து இங்கே மீட்டிங் மாதிரி வந்து மேனேஜர்லேருந்து எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கப்போ வந்து சகுந்தலா வராங்க. வந்தோன்னே என்னம்மா சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா கல்யாண செலவுக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னோடனே, இவ்வளோ தானம்மா, அதான் உங்கள் கார்டில் இருக்கும், அப்படி பத்தலைன்னா வந்து என் கார்டு தரேன் அதில் போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா பணம் கொஞ்சம் வந்து அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னே, ஐம்பது லட்சம் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, கௌதம் வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாகி, என்னம்மா அவ்வளோ காசு எதுக்கு வேணும், உனக்கு என்ன செலவு பண்ண போகிற அப்படின்னு கேட்டோன்னே இவங்களால பதில் சொல்ல முடியலை. சரி விடுப்பா நானே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல சொல்லுமா, காசு எதுக்குன்னு கேட்குறதுக்காக தான், என்கிட்டயும் அவ்வளோ காசு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே மேனேஜர்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு, இல்லைப்பா ஒரு சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு வாங்கணும் அப்படின்னோடனே, மேனேஜர் அம்மா என்ன கிஃப்ட்டு கேட்குறாங்களோ அதை வந்து அவங்க வந்து வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே, போருமாமா அப்படின்னா, நான் உன்கிட்டயே கேட்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன், எனக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படி மாயாக்காக தான் கேட்டேன், சரி விடு உன் தங்கச்சிக்கு நானே வந்து ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, அப்படிலாம் இல்லைம்மா, மாயா பேரை சொன்னதுக்கப்புறம் எப்படி ஐம்பது லட்சம் அம்மா கேட்குற அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரை வந்து கூடவே அனுப்பி விட்றாங்க. இந்த பக்கம் லக்ஷ்மிகாந்த் வந்து அம்மா கேட்டால் தருவாங்களா அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுறா, அவங்க அம்மா வந்து எவ்வளோ பெரிய நடிகை தெரியுமா, அவங்க எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணி அசால்ட்டாக கௌதம் கிட்ட வாங்கிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே சகுந்தலா வராங்க. வந்தோன்னே வந்து மேனேஜர் இவனுக்கு என்ன அக்கௌண்ட்டுக்கு சொல்கிறான்னா அவனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. பரவாயில்லையே நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மிகாந்த் வந்து தனியாக கூப்பிட்றாங்க அபிஷேகை. என்ன பிரச்சனையில் சிக்கியிருக்க, மரியாதையாக சொல்லு, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் உன்னை வந்து காப்பாற்றிடலாம், மேற்கொண்டு பெருசாக மாட்டிக்கிட்டேன்னா அப்புறம் ரொம்ப சிக்கலாகி போயிடும் அப்படின்னோடனே, இதெல்லாம் இப்போ தான் கேட்பீங்களா மேனேஜர் முன்னாடி, அதுக்கப்புறமேட்டுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி எது எப்படியோ என் காசை வந்து நான் கேட்குறதுக்கு வந்து இப்படி வந்து கெஞ்ச வேண்டியதாக கிடக்கு, சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இந்த பக்கம் மதுமிதா கிட்ட வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி சாவி கையோடு வச்சுருக்க என்னென்னா அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க, அதான் ரொம்ப சந்தோஷம் ஜீவாக்காக அப்படின்னோடனே, என்னது அவங்க தனி கொடுத்துரும் போக போகிறாங்களா, யாரை கேட்டு நீ வாங்கின அப்படின்னு. ஏன் நானாக கேட்டேன், அவங்களா கொடுத்தாங்க, விருப்பப்பட்டு சந்தோஷமாக வாங்கினேன் அப்படின்னோடனே, இந்த சகுந்தலா அம்மா வந்து ஏன் இப்படி வந்து தப்பாக முடிவு எடுக்கிறாங்க, இதனால் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா, நம்ம குடும்பத்தை பிரிக்க பார்க்குறியா அப்படின்னு வந்து மதுமிதாலேருந்து சத்தம் போட்டோன்னா, ஏங்க இதனால் வந்து மதுமிதா கல்யாணத்தில் ஏதாவது சிக்கல் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னோடனே, மதுமிதா நீ போய் முதல்ல மாப்பிள்ளை கிட்ட இதை முதல்ல பேசுமா, ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு கேளு அப்படின்னோடனே சரின்ட்டு சாவியை வாங்கிட்டு வந்து பேசுகிறாங்க. கௌதம் கிட்ட வந்து கேட்டோன்னே, நான் இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பண்ணுவேன் ஏதாவது புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இந்த பக்கம் சந்தோஷ் வந்து அவங்ககிட்ட ஏதோ தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு மதுமிதா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் வீடு கொஞ்சம் சின்ன வீடு தான், இருந்தாலும் வந்து உங்கள் தங்கச்சியை நல்லபடியாக நாங்கள் பார்த்துப்போம், அதெல்லாம் தெரிஞ்சு தானே நான் வந்து ஜீவாவுக்கு பொண்ணு பொண்ணை கொடுக்க போகிறேன், அப்புறம் என்ன அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை உங் நீங்கள் ஏன் தனி கொடுத்துறதுக்காக எங்களுக்கு அவங்களுக்கு தனியாக வீடு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு. வாட் தனி கொடுத்துறதுக்கு நான் வீடு வாங்கி கொடுத்தேன், நான்லாம் ஒன்றும் செய்யலையே அப்படின்னோடனே, சும்மா நடிக்காதீங்க அப்படின்னோடனே, முதல்ல தெளிவாக சொல்லுங்கள், உங்கள் அம்மா தான் சாவி கொடுத்தாங்க, இந்த மாதிரி வீடு கடல் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, முதல்ல நிப்பாட்டுங்க, எப்போ பார்த்தாலும் வந்து எனக்கு இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியும், தேவையில்லாமல் வந்து என் மேலே வந்து சந்தேகப்படுறதே வேலையாக போச்சு உங்களுக்கு, அப்படி தப்பாக நினச்சிக்க சாரி அப்படிங்கிறப்ப, உங்கள் சாரி அப்புறம் இருக்கட்டும், முதல்ல சாவியை கொடுங்க, நான் முதல்ல இதுக்கு பதிலடி கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னோடனே, அம்மா எங்கே இருக்க அப்படின்னு கத்திட்டு போகிறாங்க. சார் வேணாம் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கிட்ட வந்து கோவப்படாதீங்க, கல்யாணத்தில் ஏதாவது சிக்கல் வந்துடும், இந்த விஷயத்தை இப்போயே பேசி ஆகணும், நவருங்க அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா முன்னாடி வந்து ச கூப்பிட்டு என்ன மாப்பிள்ளை இவ்வளோ சத்தமாக பேசுகிறாரு அவங்க அம்மாவை அப்படிங்கிறப்ப வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. கௌதம் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கம்மா, நீ எதுக்குமா வந்து அஞ்சு கோடி ரூபாய்க்கு உங்களுக்கு தனியாக வீடு வாங்கி கொடுத்துருக்க அப்படின்னோடனே, இங்கே மாலையை வந்து கழட்டி வச்சிடுறாப்புல. ஜீவா வந்து செம கோவத்தில் கத்துறாங்க, ஏன் எங்கள் வீட்டிலலாம் வந்து உங்கள் பொண்ணு இருக்க மாட்டாளா, எங்கள் வீடு சின்ன வீடு இல்லை அதனால தான் அப்படின்னு சகுந்தலா வாயை விட்டோன்னா வந்து பிடிச்சிக்கிட்டாப்புல. ஏன் இதெல்லாம் வந்து என்னை மாப்பிள்ளை பார்க்கறது வர்றதுக்கு முன்னாடியே தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னா, ஆஹா இந்த ஐடியாவை கொடுத்தது நம்ம தானே லக்ஷ்மிகாந்த் நான் அவர் யோசிக்கிறாரு, ஏதாவது சிக்கல் வந்துருச்சுன்னா கல்யாணத்தில் நம்மளை வந்து சகுந்தலா திட்டுவாளே அப்படின்னு சொல்லி எப்படி க சமாளிக்கிறேன்னு யோசிக்கிறாங்க. மதுமிதா பார்த்து முறைக்கிறாங்க. அதோட வந்து எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.